ஆல்ரைட், நம்ம ospf வந்து ரொம்ப தெளிவாக பார்த்துருக்குறோம். அது ஒரு பெரிய ப்ரோட்டோகால். அது வந்து அன்லிமிட்டெட் நெட்ஒர்க்ஸை சப்போர்ட் பண்ணக்கூடியது, அன்லிமிட்டெட் ஹாப் கவுண்ட்ஸை சப்போர்ட் பண்ணக்கூடியது, மல்டிபிள் ஏரியாஸ் இருக்கிறதுனால ஹைலி ஸ்கேலபிள் ப்ரோட்டோகால்ங்கிறாங்க. ஸ்கேலபிள்னா என்னங்க? ஸ்கேலபிள்னா எந்த மாதிரி சைஸ்க்கும் ஃபிட் ஆகும், அதுதான் ஸ்கேலபிள். சின்ன சைஸ் நெட்ஒர்க்லேயும் அது ஃபிட் ஆகும், பெரிய சைஸ் நெட்ஒர்க்லேயும் ஃபிட் ஆகும். ஹைலி ஸ்கேலபிள் ரவுட்டிங் ப்ரோட்டோகால் OSPFன்னு பார்த்தோம். என்ன செய்யலாம், ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு டோபாலஜி எடுக்கலாம். டைமை சேவ் பண்ணுறதுக்கு இது வேணாம், இங்கே எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ospf எப்படி எனேபிள் பண்ணுறது பார்க்கலாம். மல்டிபிள் ஏரியாஸ் வச்சு அப்புறமா பண்ணலாம். இப்போ இது மூணுத்தையும் ஒரே ஏரியாவில் போட போகிறேன். ஒரே ஏரியாவில் இது வந்து ஏரியா 0, ஒரே ஏரியா தான் நம்ம வச்சுக்க போகிறோம். ஏரியா 0. ஏற்கனவே ரன் ஆகிட்டு இருக்கிற EIGRP எடுத்துட்டு நம்ம ospf போட போகிறோம். பாருங்க, ஏற்கனவே நீங்கள் EIGRP வச்சிருக்கிறதுனால பிங்கெல்லாம் நல்லா ஆகும். இந்த 40002ங்கிறது இங்கே இருக்கு. நம்ம இங்கேருந்து பாருங்க பிங் ஆகுது பாருங்க. ஆனால் இதுக்கு ரூட்ஸை யார் கொடுத்தாங்கன்னா EIGRP. நமக்கு வந்து இப்போ ospf பின்பற்ற போகிறோம், ospf பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் இடம் உருவாக்கிக்கிறேன்.
சூப்பர். இப்போ எப்படி நம்ம ospf போடணும், அதுக்கு முன்னால் EIGRP எப்படி ரிமூவ் பண்ணுறது? நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன், நோ ஐபி ரவுட்டிங் போட்டால் எல்லா ரவுட்டிங் ப்ரோட்டோக்காலும் போயிடும்னு. நீங்கள் EIGRP மட்டும் தான் வச்சுருக்கிறீங்கன்னா EIGRPக்கு மட்டும் நோ கொடுக்கலாம், நோ கொடுத்து கேன்சல் பண்ணலாம். இல்லைன்னா நோ ஐபி ரவுட்டிங்கும் போடலாம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம EIGRP 10ன்னு ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்க, ஷோ ஐபி ப்ரோட்டோகால் EIGRP 10 தான் நீங்கள் ரன் பண்ணின்னு இருக்கிறீங்க. இதை நீங்கள் எடுக்கணும்னா நோ ரவுட்டர் EIGRP 10ன்னு கொடுக்கலாம். நோ ரவுட்டர் EIGRP 10 அப்படியும் கொடுத்துட்டாலும் போயிடும். ஷோ ஐபி ப்ரோட்டோகால் பாருங்க, எதுவும் இல்லை. நான் இன்னொரு மெத்தட் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஒருவேளை நீங்கள் நிறைய ரவுட்டிங் ப்ரோட்டோகால் வச்சுருந்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்தியாட ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ இங்கே EIGRP மட்டும் தான் இருக்குது. ஒருவேளை நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருந்தால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும்னா எப்படி பண்ணுவீங்க? நோ ஐபி ரவுட்டிங் அப்படி போட்டு திருப்பி ஐபி ரவுட்டிங் போட்டுடணும். இப்போ போய் பார்த்தீங்கன்னா ஷோ ஐபி ப்ரோட்டோகால் EIGRP இல்லை. சரி, ரவுட்டர் 3ல நான் என்ன பண்ண போகிறேன், EIGRP remove பண்ண போகிறேன். No IP no router EIGRP 10 which. So நம்ம ரவுட்டிங் ப்ரோட்டோகாலை எடுத்ததுனால இப்போ இங்கேருந்து பிங் பண்ணிங்கன்னா அந்த பிங்கு வராது. பாருங்க, டெஸ்டினேஷன் ஹோஸ்ட் அன்ரீச்சபிள்னு ரவுட்டர் சொல்லுது. ரவுட்டருடைய அட்ரஸ் இது, ரவுட்டர் சொல்லுது. பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ரவுட்டருடைய அட்ரஸ் இது. அது சொல்லுது, எப்பா நீ கேட்குற டெஸ்டினேஷன் எனக்கு தெரிலப்பா, எங்க இருக்குன்னே தெரிலப்பான்னு சொல்லுது. ரவுட்டர் 1 சொல்லுது. ஏன் தெரில? என்ன கொடுக்கல? ரூட் யார் கொடுக்கணும்? ரவுட்டிங் ப்ரோட்டோகால் கொடுக்கணும். நம்ம என்ன டாபிக் பேசுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லுங்க. நீங்க சொல்றது ஒரு பதில் தான், ரூட்டு கொடுக்கலதான். ஆனா யார் கொடுக்கணும் ரூட்டு? இப்போ எதை டாபிக் ஸ்டாட்டிக் ரூட்டா பேசின்னு இருக்கிறோம். நம்ம கொடுக்கணும் நம்ம கொடுக்கணும்னு சொல்றீங்களே, ஸ்டாட்டிக் ரூட்டை பத்தியா பேசின்னு இருக்கிறோம்? நம்ம கொடுக்கறதுக்கு ரவுட்டிங் ப்ரோட்டோகால் கொடுக்கணும். EIGRP எடுத்ததுனால இப்போ ospf போட போறோம். போடலாமா?
ஆமாம், நம்ம ரவுட்டருக்கு தெரிது, பேக்கெட் அனுப்புது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால ரிப்ளை வரமாட்டேங்குது. ஒன்று அந்த நீங்கள் யாருக்கு எந்த டெஸ்டினேஷன் போகிறீங்களோ அந்த கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணி வச்சுருப்பான் எவனோ, இல்லை அடுத்த ரவுட்டருக்கு தெரியாமல் இருக்கும் ரூட்டு. அப்போது உங்கள் ரவுட்டருக்கு தெரியுது, பேக்கெட்டை வெளியே அனுப்புது, ஆனால் ரிப்ளை வரலன்னா தான் destination host unreachable, sorry request time டவுட்னு வரும். சரி, இப்போ என்ன செய்யலாம்? நம்ம அந்த EIGRPக்கு பதிலாக ospf போடலாம். எப்படி போடுறதுன்னு பாருங்க, ரொம்ப ஈஸி. ரவுட்டர் ospf ஏதாவது ஒரு நம்பரை ப்ராசஸ் ஐடியா கொடுக்குறோம். இந்த 1லேருந்து 65,535க்குள்ள ஏதாவது ஒரு நம்பரை கொடுக்கலாம். அதுக்கு பேர் என்னது? Process ID. EIGRPல இந்த மாதிரி கொடுக்குற நம்பருக்கு பேர் என்னது? Autonomous system number. Autonomous system number எல்லா ரவுட்டர்லையும் ஒரே மாதிரி இருக்கணும். ஆனால் ப்ராசஸ் ஐடி ஒரே மாதிரி இருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஒரே மாதிரி இருக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. எதனா இருக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ரவுட்டரில் 1 கொடுக்கலாம், செகண்ட் ரவுட்டரில் 2ன்னு கொடுக்கலாம், தேர்ட் ரவுட்டரில் 3ன்னு கொடுக்கலாம். அது உங்கள் விருப்பம். புரிஞ்சுதா? நான் என்ன பண்ண போறேன்? ஃபர்ஸ்ட் ரவுட்டரில் 100ன்னு கொடுக்க போறேன், செகண்ட் ரவுட்டரில் 200ன்னு கொடுக்க போறேன், தேர்ட் ரவுட்டரில் 300ன்னு கொடுக்க போறேன். ஒர்க் ஆகுமானா ஒர்க் ஆகும், பிரச்சனை கிடையாது. ஆனால் EIGRPயில் ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆகாது. தமிழில் கூட நல்லா பேசலாம், அழுத்தி பேசலாம். வேலை செய்யாது. வேலை செய்யாது. இங்க வேலை செய்யும். இங்க எல்லா ரவுட்டர்லையும் 100 போட்டாலும் வேலை செய்யும். ஒவ்வொரு ரவுட்டர்ல வேற வேற நம்பர் 100, 200, 300ன்னு கொடுத்தாலும் வேலை செய்யும். ஆகும். சரி, நெட்வொர்க் எந்தெந்த நெட்வொர்க்ல இந்த ரவுட்டர் 1க்கு தெரியும்?
10. அப்புறம் வைல்ட் கார்டு மாஸ்க் எழுதணும். இதுதான் wild card mask. Wild card mask என்னன்னா சப்நெட் மாஸ்க்கு ஆப்போசிட்டா. சப்நெட் மாஸ்க்ல என்ன எழுதுவீங்க? 255.0.0.0ன்னு போடுவீங்க. இங்க என்ன பண்றீங்க? அப்படியே ஆப்போசிட்டா எழுதுறீங்க, 0 255 255 255. புரிஞ்சுதா? இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இந்த 0 இருக்கிற ஆக்டேட், ஃபர்ஸ்ட் ஆக்டேட்ல என்ன நம்பர் இருக்குதோ அந்த நம்பர் இருக்கிற இன்டர்ஃபேஸ்ல ospf run பண்ணணும்னு அர்த்தம். அப்போ எந்த இன்டர்ஃபேஸ்ல ospf run ஆகும்? அங்க எங்க எஃப் இருக்குது? ஜி தானே இருக்குது. G000. சரி பாருங்க, நான் என்ட்ரு பண்ணா இன்கம்ப்ளீட் கமாண்ட்னு சொல்லுது. ஏன் தெரியுமா? எந்த ஏரியாவை சார்ந்ததுன்னு சொல்லணும். அடுத்தது என்ன ஏரியா இது? ஏரியா 0. புரிஞ்சுதா? இதுதான் ஃபார்மேட். இதுல எதையாவது ஒண்ணு விட்டீங்கன்னா இதுதான் சொல்லுவேன், இன்கம்ப்ளீட், இன்கம்ப்ளீட், குறைவுள்ள கட்டளை, நிறைவான கட்டளை அல்ல, குறைவுள்ள கட்டளை. என்ன குறைவுபட்டுருச்சு? ஏரியா ஐடி இல்லை. சரி, நெட்வொர்க் 20.0.0.0 0.255.255.255 ஏரியா 0. முடிஞ்சுது. புரிஞ்சுதா இது? இப்போ எந்தெந்த இன்டர்ஃபேஸ்ல ospf run ஆகும்னு நினைக்கிறீங்க? ம் ம் அது ஏன் இவ்வளோ டைம் ஆகுது பாருங்க. Show IP ospf interface brief command. என்ன கமாண்ட்? ospf run பண்ற எல்லா இன்டர்ஃபேஸையும் சுருக்கமா எனக்கு காமி. பிரீஃப்னா என்ன? சுருக்கமா சொல்லணும். பிரீஃப்னா சுருக்கமா, டீட்டெயில்னா விவரமா. சுருக்கத்துக்கு ஆப்போசிட் விவரமானது இல்லையா? டீட்டெயிலுக்கு ஆப்போசிட் என்ன? பிரீஃப். பாருங்க, இந்த ரெண்டு இன்டர்ஃபேஸ்லயும் EIGRP run ஆயிட்டு இருக்குது. என்ன ப்ராசஸ் ஐடி 100ன்னு கொடுத்தேன். என்ன ஏரியா ஐடி ரெண்டும் 0. என்ன ஐபி அட்ரஸ் அந்த இன்டர்ஃபேஸ்ல, என்ன மாஸ்க், இதுதான். சரி, அடுத்த ரவுட்டருக்கு போலாமா? இந்த ரவுட்டர்ல என்னென்ன நெட்வொர்க் ரன் ஆகுது? சரி, நெட்வொர்க் 20 அப்படியே ஆல்டர் பண்ண போதும். 30 முடிஞ்சிச்சு. பாருங்க, ஒரு பக்கம் நெய்பர் ஃபார்ம் ஆயிடுச்சு. இங்க ப்ராசஸ் ஐடி என்னது? 200. அங்க ப்ராசஸ் ஐடி என்ன? 100. சரி, இப்போ ஷோ ஐபி ரவுட்னு போட்டீங்கன்னா ospf root வந்துருக்கும். பாருங்க, 10 நெட்வொர்க் எங்கேருந்து வந்துருக்குது? ரவுட்டர் 1 கிட்ட இருந்து வந்துருக்குது. இதுதான் காஸ்ட், பேண்ட்வித்தை பேஸ் பண்ணி காஸ்ட். இது என்னது? Administrative distance. EIGRPக்கு என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஸ்டன்ஸ்? சரி, ospf 110. இப்போ ஷோ ஐபி ப்ரோட்டோகால் போட்டாலும் அது தெரியும். Administrative distance 110. ospf run ஆயிட்டு இருக்கு. ospf இந்த ரெண்டு நெட்வொர்க்குக்கும் ரன் ஆயிட்டு இருக்கு. அடுத்த ரவுட்டர் போலாமா? ரவுட்டர் ospf 300 network. இதுக்கு என்னென்னலாம் தெரியும்? 30 43 இல்லையா? Area 0, network 40 0 0 0, area 0 ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நீங்க எங்க இருந்தனாலும் பிங் பண்ணலாம். அதுக்கு முன்னால் ரவுட்டிங் டேபிள் போய் பார்த்துலாம். ரவுட்டர் 1ல போயிட்டு ஷோ ஐபி ரவுட் பாருங்க. உங்களுக்கு 30யும் தெரிஞ்சிருச்சு, 40யும் தெரிஞ்சிருச்சு. யார் மூலியமா தெரிஞ்சுது? ஹலோ, ospf மூலியமா தெரிஞ்சுது. அதுவும் கரெக்டு தான், 20 மூலியமா தெரிஞ்சுது. ஆனால் நம்ம ரவுட்டிங் ப்ரோட்டோகாலை பற்றி பேசியிருக்கிறோம். இங்க ஓன்றது என்ன? ospf. சரியா? இதெல்லாம் சேம் ஏரியாலேருந்து வருதா, வேற வேற ஏரியாலேருந்து வருதா? சேம் ஏரியா, ஒரு ஏரியா தான் நம்ம கிட்ட இருக்கு. சரி, இப்போ பிங் ஆகுமா? இங்கேருந்து பார்க்கலாம். பிங் ஆகுது. புரிஞ்சுதா? சிம்பிள் லேப் பண்ணியிருக்கிறோம் நம்ம. இந்த லேப் நீங்கள் செஞ்சு